Thirukkural அதிகாரம் இருபத்தொன்பது. கள்ளாமை. குறள் இருநூற்று எண்பத்தொன்று. எள்ளாமை வேண்டுவான் என்பான் எனைத்தொன்றும் கள்ளாமை காக்கதன் நெஞ்சு. பிறரால் இகழப்படால் வாழ விரும்புகிறவன் எத்தன்மையான பொருளையும் பிறரிடமிருந்து வஞ்சித்துக் கொள்ள எண்ணாதபடி தன் நெஞ்சைக் காக்க வேண்டும்.
Who seeks heaven's joys, from impious levity secure, let him from every fraud preserve his spirit pure. Let him, who desires not to be despised, keep his mind from defrauding another of the smallest thing.
குறள் இருநூற்று எண்பத்திரண்டு. உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளைக் கள்ளத்தால் கள்வேம் எனல். குற்றமானதை உள்ளத்தால் எண்ணுவதும் குற்றமே, அதானால் பிறன் பொருளை அவன் அறியாத வகையால் வஞ்சித்துக் கொள்வோம் என்று எண்ணாதிருக்க வேண்டும்.
'Tis sin if in the mind man but thought conceive, by fraud I will my neighbor of his wealth bereave who. Even the thought is sin, think not then of craftily stealing the property of another.
குறள் இருநூற்று எண்பத்தி மூன்று. களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போலக் கெடும். களவு செய்து பொருள் கொள்வதால் உண்டாகிய ஆக்கம் பெருகுவது போல் தோன்றி இயல்பாக இருக்க வேண்டிய அளவையும் கடந்து கெட்டுவிடும்.
The gain that comes by fraud, although it seems to grow with limitless increase, to ruin swift shall go. The property, which is acquired by fraud, will entirely perish, even while it seems to increase.
குறள் இருநூற்று எண்பத்தி நான்கு. களவின்கண் கன்றிய காதல் விளைவின்கண் வீயா விழுமம் தரும். களவு செய்து பிறர் பொருள் கொள்ளுதலில் ஒருவனுக்கு உள்ள மிகுந்த விருப்பம் பயன் விளையும் போது தொலையாத துன்பத்தைத் தரும்.
The lust inveterate of fraudful gain yields as its fruit undying pain. The eager desire of defrauding others will, when it brings forth its fruit, produce undying sorrow.
குறள் இருநூற்று எண்பத்தைந்து. அருள் கருதி அன்புடைய ராதல் பொருள் கருதி பொச்சாப்புப் பார்ப்பார்கண் இல். அருளைப் பெரிதாகக் கருதி அன்பு உடையவராய் நடத்தல் பிறருடைய பொருளைக் கவர எண்ணி அவர் சோர்ந்திருக்கும் நிலையைப் பார்ப்பவரிடத்தில் இல்லை.
Grace is not in their thoughts, nor know they kind affection's power, who neighbor's goods desire, and watch for his unguarded hour. The study of kindness and the exercise of benevolence is not with those who watch for another's forgetfulness, though desire of his property.
குறள் இருநூற்று எண்பத்தாறு. அளவின்கண் நின்றொழுகல் ஆற்றார் களவின்கண் கன்றிய காதல் அவர். களவு செய்து பிறர் பொருள் கொள்ளுதலில் மிக்க விருப்பம் உடையவர் அளவு, சிக்கனம் போற்றி வாழும் நெறியில் நின்று ஒழுக மாட்டார்.
They cannot walk restrained in wisdom's measured bound, in whom inveterate lust of fraudful gain is found. They cannot walk steadfastly, according to rule, who eagerly desire to defraud others.
குறள் இருநூற்று எண்பத்தேழு. களவென்னும் காரறி வாண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார்கண்ட இல். களவு என்பதற்கு காரணமான மயங்கிய அறிவு உடையவராயிருத்தல் அளவு அறிந்து வாழ்தலாகிய ஆற்றலை விரும்பினவரிடத்தில் இல்லை.
Practice of fraud's dark cunning arts they shun, who long for power by measured wisdom won. That black knowledge which is called fraud is not in those who desire that greatness which is called rectitude.
குறள் இருநூற்று எண்பத்தெட்டு. அளவறிந்தார் நெஞ்சத்தறம் போல நிற்கும் களவறிந்தார் நெஞ்சில் கரவு. அளவறிந்து வாழ்கின்றவரின் நெஞ்சில் நிற்கும் அறம்போல் களவு செய்து பழகி அறிந்தவரின் நெஞ்சில் வஞ்சம் நிற்கும்.
As virtue dwells in heart that measured wisdom gains, deceit in hearts of fraudful men established reigns. Deceit dwells in the mind of those who are conversant with fraud, even as virtue in the minds of those who are conversant with rectitude.
குறள் இருநூற்று எண்பத்தொன்பது. அளவல்ல செய்தாங்கே வீவர் களவல்ல மற்றைய தேற்றா தவர். களவு செய்தலைத் தவிர மற்ற நல்ல வழிகளை நம்பித் தெளியாதவர் அளவு அல்லாத செயல்களைச் செய்து அப்போதே கெட்டழிவர்.
Who have no law save that which fraudful arts supply, acts of unmeasured vice committing straightway die. Those who are acquainted with nothing but fraud will perish in the very commission of transgression.
குறள் இருநூற்று தொன்னூறு. கள்வார்க்குத் தள்ளும் உயிர்நிலை கள்வார்க்குத் தள்ளாது புத்தேளுலகு. களவு செய்வார்க்கு உடலில் உயிர் வாழும் வாழ்வும் தவறிப் போகும். களவு செய்யாமல் வாழ்வோர்க்கு தேவருலகம் வாய்க்கத் தவறாது.
The fraudful forfeit life and being here below, who fraud eschew the bliss of heavenly beings know. Even their body will fail the fraudulent, but even the world of the gods will not fail those who are free from fraud.